கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டு மசால் பூரி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனாக வீட்டிலே பண்ணி சாப்பிட்லாம். குயிக்காக பண்ணலாம் வாங்க. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சாட் ஐட்டம். இதுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு, எவ்வளோ நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ பட் பச்சை பட்டாணி தான் நான் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக சு ஊற போட்டு அதை வந்து குக்கரில் இது பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் வெங்காயம் அந்த இதெல்லாம் அந்த மசால் பண்ணுறதுக்கு வெங்காயம் தேவைப்படும்ல, அதுக்காக நான் முதல்ல வெங்காயம் நறுக்கிக்கிறேன். நான் நிறைய போடலை, ஒரு வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் கூட இன்னொரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஓவர் நைட் ஊற போட்டதுனால பட்டாணி நல்லா ஊறி இருக்குது. இந்த பட்டாணியோட நான் உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு இது பண்ணுறேன். ஏன்னா நமக்கு சூடாக இருக்கும்போது நம்ம அதை தோல் உரித்து நம்ம அதை மேஷ் பண்ணுற கஷ்டமாக இருக்கும். அதனால நான் அதை வந்து தோல் சீவிட்டு அதை நாலாக கட் பண்ணி நான் அதோட மஞ்சள் பொடி, தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்து இது பண்ணுறேன். இனி வெங்காயம் சேர்த்து கூட வேக வைக்கணும்னா வேக வைக்கலாம். ஆனால் நான் எனக்கு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக வாயில் அமட்டும்போது நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு நான் வந்து வதக்கியும் போது வெங்காயம் சேர்த்துக்கிறேன் மசாலா ரெடி பண்ணும்போது. நீங்கள் உங்களுக்கு வந்து வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி பட்டாணி வேக வைக்கும்போதே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நீங்கள் இதோடு சேர்த்து வேக வச்சிடலாம். இப்படி உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி எல்லாமே ஒன்றா சேர்த்து போட்டு நம்ம வேக போட்டு செய்கிறதுனால நமக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த பட்டாணி காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணி காய்க்கு தகுந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சுருவோம். இது அஞ்சு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இம்லி சட்னி, புளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன எலு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு டூ த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இம்லி சட்னி ரெடி பண்ண போகிறேன் நான். ஒன் மந்த் ப்ரிப்பரேஷனுக்குன்னா நீங்கள் தேவையான கொஞ்சம் பெரிய அளவு, நல்லா ஒரு கொய்யாப்பழ சைஸு, அதாவது பெரிய சைஸு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸு அளவுக்கு புளியை நீங்கள் ஊற போட்டு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நிறையவே வரும். நான் வந்து கொஞ்சம் அளவு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வெந்நீரில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை அரைச்சி வடிகட்டி வடிகட்டி அதோட பியூரி எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து எதுவுமே கப்பி அந்த மாதிரி எதுவுமே வராது, நார் அந்த மாதிரிலாம் இருக்காது. நமக்கு நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சியாக கிடைக்கும் நமக்கு சட்னி.
நான் கடாய் போட்டிருக்கேன் அடுப்பில். இப்போ இந்த நம்ம வடிகட்டின இந்த புளி பியூரியை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி வரவுமே வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுடைய ஸ்வீட் ரெக்குயர்மெண்ட்ஸை பொறுத்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அளவாக தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஓவர் ஸ்வீட்டாக அதை டாமினேட் பண்ணுற அளவுக்கு நான் சேர்த்துக்கலை, நார்மலாக தான் சேர்த்துருக்கேன் நான். இதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தேவைன்னா நீங்கள் வந்து கூட குறைச்சி இது பண்ணிக்கலாம். Chilli powder, red chilli powder வந்து ஒரு டீஸ்பூனும், மிளகு ஜீரக பொடி வந்து ஒரு டீஸ்பூனும் போட்டிருக்கேன். ஆம்ச்சூர் பவுடர் வந்து ஒன் பை ஃபோர் டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். உப்பு வந்து தேவையான அளவு ஒரு கா அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் நான். ஆக்சுவலாக உப்பு வந்து நீங்கள் நிதானமாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமே திக்னஸ் ஆயிரும், ஓவராக திக்காகிடக்கூடாது. ஏன்னா ஆறுனதுக்கப்புறமும் அது ரொம்ப இதாயிரும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றிடலாம், வேறு ஒரு பாத்திரத்தில் இம்லி சட்னியை. இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம் பூரிக்கு. நான் ஒரு ரெண்டு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் மைதா மாவில் செய்யலை. அதே மாதிரி கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் நிதானமாக தெளித்து நல்லா இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு வந்து நல்லா இறுகலாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து க்ரீன் சட்னி, அதாவது கொத்தமல்லி சட்னி நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். இதுக்கு புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா. அவங்கவுங்களுக்கு தே உரப்பு கூட வேணும்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பொரிகடலை சிலர் ஓமப்பொடி கூட சேர்க்கலாம், நான் ஓமப்பொடி சேர்க்கலை. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. பட்டு போல் அரைச்சிக்கோங்க. இப்போ க்ரீன் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் புளி சட்னிக்கும் சரி, இந்த க்ரீன் சட்னிக்கும் சரி கன்சிஸ்டன்சியை மட்டும் கரெக்டாக பா பார்த்துக்கோங்க. இந்த க்ரீன் சட்னியை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம மசாலா செய்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சோம்பு தாளிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வேக வச்ச நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கை வந்து உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து ஒன்று போல் நல்லா திக்காக இருக்கும் அந்த கிரேவி. நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு தாளிக்கிறதுக்கு நான் எடுத்திருக்கேன். அது நல்லா கலந்து விட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க, பச்சை வாடை போகிற வரைக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அது உரப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயம் வெந்து வதங்கி வரணும்.
நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே இதில் வந்து ட்ரை பவுடர்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரா பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் அளவு தனியா பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பொடி சேர்த்து இந்த வெங்காயம் அந்த இது நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு அளவாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வ கொதித்து வரும்போது நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு கலவையை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இது வந்து மசால் பூரிக்கான மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃபஸ்ட் கிளாஸாக. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம பூரி பண்ணிடலாம். மசால் பூரிக்கு உண்டான பூரியை நான் வந்து பெருசாகவே இட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது பண்ணுறேன். இது வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப குட்டியாலாம் கட் பண்ணலை. ரோட் சைடு கிடைக்கிற மாதிரி ரொம்ப குட்டியாலாம் நான் கட் பண்ணல. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான். நம்ம வீட்டில் தானே சாப்பிட்றோம். நம்ம வீட்டில் பண்ணிக்கிறது நம்மளுடைய சௌரியத்துக்காக நான் எப்படினாலும் நம்ம பிச்சு பிச்சு தான் போட போகிறோம், இது பண்ண போகிறோம்.
எப்படின்னா
அதை எப்படியும் ஃபுல்லாக அப்படியே கிறிஸ்பியாக நம்ம வந்து அப்படியே சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் வந்து நான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இதை கொஞ்சம் நிதானமாக பொரிச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இதில் வந்து மாவு பிசையும் போது நான் கோதுமையை நிறைய சேர்த்துக்கிட்டேன். ரவையை வந்து பாதி அளவு தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஈக்குவல் அளவு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ரெண்டு கப்பு ரவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக நல்லா உப்பி வரும் பூ பூரி. நார்மலாக பூரி பொரிக்கிற மாதிரி தான் பொரிக்கணும். ஆனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பொறுமையாக பொரிச்சோம்னா தான் பூரி நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா இதுவே அழகாக நம்ம ரோட்டுக்கடை பூரி மாதிரி தான் நல்லா உப்பி வருது அழகாக. இதே மெத்தடில் எல்லா பூரியையும் பொரிச்சு எடுத்துடலாம்.
வாங்க மசாலா பூரி கடையை போட்டுடலாம். பூரி ரெடி, ரெண்டு வகை சட்னி ரெடி, சூப்பர் டேஸ்டான மசால் ரெடி, பொரி, அப்புறம் வெஜிடபிள்ஸு, அந்த கேரட் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இவங்க எல்லாரையும் ஒன்றாக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் லாஸ்ட்டாக லெமன் புழிஞ்சிக்கலாம். அடா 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 அடா, உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.